ஹாய் வீவர்ஸ், பூமியின் உட்கருவானது, அதாவது இனக்கோர் என்று கூறுவார்கள், பூமியின் மையத்தில் அமைந்துள்ள திட பொருட்களையும் பாறை பொருட்களையும் கொண்டு, அதாவது திரவமும் திண்மமும் கலந்தவாறான உள்ள பகுதியானது இப்பொழுது மெதுவாக சுழல்கின்றது என்று விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளார்கள். இந்த விஞ்ஞானிகள் எப்படி இதை கண்டுபிடித்தாங்க என்று பார்க்க முன்னர் இந்த பூமிக்கு நான்கு இவ்வாறான பகுதிகள் உண்டு என்பதை நீங்கள் அறிந்து கொண்டிருப்பீர்கள். அதில் மேல் புற புறமான உள்ள பகுதிக்கு தான் கிரஸ்ட் என்று கூறப்படும், புறப்பகுதி என்று தமிழில் கூறலாம். இதில் தான் நாம வாழ்கிறோம், நாம வீடுகள் அமைத்து வாழ்வது. அடுத்தது ஐம்பது கிலோமீட்டர் வரை இது கீழே செல்லும். அந்த ஐம்பது கிலோமீட்டரில் என்ன என்ன காணப்படுகிறது? மணல் தான், சாதாரணமாக மணலும் மண்ணும் காணப்படுகின்றது. அதில் தான் பெட்ரோலியம், தாது பொருட்கள், நீர் எல்லாமே உள்ளன. இது எல்லாமே நிறைந்த அந்த மேலே பகுதி பிரயோசனத்திற்கு மனிதனும் ஏனைய விலங்குகளும் உயிரினங்களும் தாவரங்களும் எல்லாமே வளரும் பகுதி தான் புறப்பகுதி. அதனை கடந்து சென்று விட்டால் ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்கள் கீழே செல்கிறது மேண்டல் என்ற பகுதி. இந்த மேண்டல் பகுதியின் மீள்தான் மீதுதான் புறப்பகுதியான கிரஸ்ட் என்ற பகுதி மிதந்து கொண்டிருக்கின்றது. இந்த மேண்டல் என்ற பகுதி ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் எவ்வாறு இருக்கும் என்றால், அது நீங்கள் கண்டிருப்பீர்கள் அந்த லாவா குழம்புகளை, லாவா குழம்புகளால் தான் ஆனது. இந்த லாவா குழம்புகள் அங்கிருந்து தான் எரிமலை வெடிப்பினூடாக வருகின்றன. அதன் கீழே சென்றால் அவுட்டர் கோர் என்ற பகுதி இருக்கும். இதுவும் மிகவும் ஒரு இறுகிய நிலை, நிக்கல் மற்றும் இரும்பு கலந்து இறுகிய நிலையில் தான் இருக்கும். என்றாலும் மிக மிக இறுகிய நிலையில் அல்ல, சாதாரணமான திரவத்தன்மையில் இருக்கும். இதுவும் ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் இருக்கும். ஆனால் கடைசியாக சென்றால் பூமியின் நடுவில் காணப்படும் இனக்கோர் என்பது அது மிக மிக இறுகிய நிலையில் இருக்கும். இரும்பினால் மிக, அதாவது திரவமா திண்மமா என்று கூற முடியாத இறுகிய நிலையில் இருக்கும் மிக வெப்பமான இரும்பு தாது பொருள் பொருளினால் ஆனதுதான் இந்த இனக்கோர் ஆகும் பூமியின். இதன் வெப்பநிலை என்ன தெரியுமா? எமது சூரியன் மேற்பரப்பில் இருக்கின்ற வெப்பநிலை ஐயாயிரம் பாகையிலிருந்து ஆறாயிரம் பாகை டிகிரி செல்சியஸ் வரை இருக்குமாம் இங்குள்ள வெப்பநிலை. அப்படி என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள் எவ்வளவு பெரிய வெப்பநிலையில் அங்கு இருக்கின்றது என்று. இப்பொழுதுதான் இந்த இனக்கோர் இப்பொழுது என்ன கண்டுபிடித்து கண்டுபிடித்திருக்கின்றாங்க என்றால், இந்த இனக்கோர் ஆனது அதன் ரொட்டேஷன், அதாவது இந்த இனக்கோர் சுற்றி கொண்டுதான் இருக்குது. பூமி சுற்றும் சுற்றுவது மாதிரி அந்த பூமியில் உள்ள இந்த இனக்கோர், அவுட்டர் கோர் இவையும் சுற்றி கொண்டுதான் இருக்கின்றன. முக்கியமாக இனக்கோர் என்பது சுற்றி கொண்டுதான் இருக்கின்றது. ஏனென்றால் அது பூமியின் ஆக மத்தியில் தான் இருக்கின்றது. எனவே இது இதன் சுற்று வேகம், இதற்கு என்ற ஒரு சுற்று வேகம் பூமி தோன்றிய காலம் தொடக்கமாக இருந்தது. அந்த வேகம் இப்பொழுது குறைகிறதாம். எங்கு எந்த விஞ்ஞானிகள், எந்த நாட்டு விஞ்ஞானிகள் என்றால் சீன நாட்டு விஞ்ஞானிகள் தான் முதன் முதலில் தமது ஆய்வில் இது இதனை கண்டுபிடித்தார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு காலப்பகுதியில். இவர்கள் மிக ஆழமாக ஆய்வினை மேற்கொண்டு பூமியின் இனக்கோர் என்பது என்ன செய்கின்றது என்றால் கொஞ்சம் கொஞ்சமாக அதன் வேகத்தை குறைத்து கொண்டே வருகிறது. அதாவது மிக மெதுவாகத்தான், ஒரே அடியாக அல்ல, மே வேகத்தை குறைத்து கொண்டே வந்து சுழன்று கொண்டிருக்கின்றது என்ற தரவுகளை இப்பொழுது எமக்கு தந்துள்ளார்கள். இதனால் பூமியின் சுழற்சியில் ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா என்று பார்க்க முன்னர் இதன் வரலாற்றை அவர்கள் எவ்வாறு இதனை கண்டுபிடித்தார்கள் என்ற வரலாற்றை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் இருந்து ஆரம்பிக்க வேண்டும். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் நிலநடுக்கங்கள் ஏற்படுத்தன, பெரிய நிலநடுக்கங்கள். அப்பொழுது சீஸ்மிக் வேவ்ஸ் என்பதை ஆராய்ந்தார்கள். அதில் ஏதோ ஒரு வேறுபாடு காணப்பட்டது. அதன் பிறகு இது தொடர்பாக மிகவும் அக்கறை காட்டிய விஞ்ஞானிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சாரி இரண்டாயிரத்திலிருந்து இரண்டாயிரத்தி பத்து காலகட்டத்தில் இந்த இனக்கோர் என்ற பகுதியானது எவ்வாறு சுழல்கின்றது என்று என்பதில் ஆய்வு காட்டினார்கள். பிற பிறகு தொடர்ந்தும் இந்த ஆய்வு ரெண்டாயிரத்தி பத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை நடைபெற்று கொண்டுதான் இருந்தது. முக்கியமாக சீன விஞ்ஞானிகளால் மற்றும் பல்வேறு நாடுகளை சேர்ந்த சேர்ந்த விஞ்ஞானிகளும் தனித்தனியாக இந்த ஆய்வினை மேற்கொண்டார்கள். ஏனென்றால் அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் கண்ட கண்டுபிடித்தார்கள் இந்த இனக்கோர் மெதுவாக சுழல்கின்றது என்று. இந்த இனக்கோர் மெதுவாக சுழன்றால் நமக்கு என்ன என்று நினைக்கிறீர்களா? அப்படி அல்ல. ஏனென்றால் இது மிக முக்கியமானது. எமது பூமிக்கு மேக்னெட்டிக் ஃபீல்டு என்று ஒன்று இருக்கின்றது தானே. அதாவது எமது பூமியை விட்டு நாம் ஒரு பல கிலோமீட்டர்கள் விண்வெளிக்கு சென்றால் அந்த பூமியை சூழ்ந்து பூமியை பாதுகாப்பதற்கான காந்தப்புலம் ஒன்று இருக்கின்றது. அதனால்தான் சூரியனில் இருந்து வரும் அல்ட்ரா வயலட் வேவ்ஸ் போன்ற மற்றும் காமா வேவ்ஸ் எனப்படும் இந்த பால்வீதியில் மிக தொலைவில் இருந்து வரும் மனிதனுக்கும் மற்றும் உயிர் உயிர் வாழ்க்கைக்கும் பூமியில் தீங்கு விளைக்கும் அந்த வேவ்ஸ்கள் தடுக்கப்படுகின்றன இந்த காந்தப்புலத்தினால். அந்த காந்தப்புலத்தை உருவாக்குவது இனக்கோர் தான். இனக்கோர் பல ஆயிரக்கணக்கான சுமார் ஆறாயிரம் கிலோமீட்டர் பூமியின் தரையிலிருந்து பூமியின் மத்தியை நோக்கி அமைந்துள்ளது. அவ்வொழுது ஆறாயிரம் கிலோமீட்டர் கீழே அமைந்திருந்தாலும் அந்த இனக்கோர் மிகவும் திடமானது, மிக மிக சக்தி மிக்கது. எனவே அது காந்தப்புலத்தை அதுதான் உருவாக்குகின்றது. உருவாக்கி பூமியின் மேலே அந்த காந்தப்புலத்தை பூமியை சுற்றி அது உருவாக்கி உள்ளது. எனவே இனக்கோர் என்பதன் அந்த சுழற்சியின் வேகம் என்பது காந்தப்புலத்தின் வேகத்தை, காந்தப்புலத்தின் தன்மையையும் மாற்றும், காந்தப்புலத்தின் செயற்பாட்டையும் மாற்றக்கூடும். இதனால் காந்தப்புலத்தில் மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றங்கள் சில வேளை மனிதனுக்கும் மற்ற பூமியின் உயிர் வாழ்க்கைக்கும் தீங்காக அமையவும் கூடும். அடுத்து ஒரு ஒரு நாள் இருபத்தி நாலு மணித்தியாலம் என்று நாம் அறி அறிவோம். ஒரு நாள் அதில் அதிலும் மாற்றம் ஏற்படும். ஒரு நாளின் நீளத்தில் சிறிய ஒரு தாக்கமும் ஏற்படும். சில நொடிகள் அளவுக்கு ஒரு நாள் குறைவாகவோ கூடுதலாகவோ செல்லலாம். மற்றும் எரிமலை, நிலநடுக்கங்கள் போன்ற இயற்கை நில நிகழ்வுகள் அதிகமாக ஏற்படவும் கூடும். ஏனென்றால் இந்த இனக்கோரின் சுழற்சி மாறி வேகத்தை குறைத்துள்ளதனால் அந்த பூமியின் மேலே இனக்கோரில் அல்ல எரிமலை மற்றும் நிலநடுக்கங்கள் ஏற்படுவது அதன் மேலே உள்ள மேண்டல் என்ற பகுதியில் தான். ஆனால் அந்த மேண்டல் என்ற பகுதியை இனக்கோர் பாதிக்கின்றது. எனவே அங்கு அந்த பாதிப்புகள் காரணமாக அதிகமாக எரிமலை நிலநடுக்கங்கள் கூட ஏற்படலாம். இது உண்மையில் ஆபத்தா மனிதனுக்கு என்று பார்ப்போம். இது இயற்கையான ஒரு சுழற்சி மாறுபாடுகளின் ஒரு பகுதியாகும். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு ஒரு முறை இது இவ்வாறு நடைபெறுகின்றது என்கிறார்கள். அதாவது இப்பொழுது மனித நாகரிகம் இப்பொழுது நன்றாக வளர்ந்து உள்ளது ஒரு ப இருநூறு ஆண்டுகள் வரைதான். எனவே அந்த இருநூறு ஆண்டுகளில் தான் என்ன என்ன சரியாக அறிவியல் முன்னேற்றம் என்று நாம் அறிவோம். இதற்கு முன்னர் பூமி தோன்றி கோடிக்கணக்கான ஏன் பில்லியன் கணக்கான ஆண்டுகள் ஆகின்றன. அதில் இடைக்கிடையே இவ்வாறான நிகழ்வுகள் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. எனவே இந்த இனக்கோரின் மாற்றம் என்பது ஏற்கனவே பல முறை ஏற்பட்டுள்ளதாம்.
அது சுழல், அது மெதுவாக சுழல்வதும் மீண்டும் சாதாரணமான ஸ்பீடில் சுழல்வதும் தொடர்ந்தும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கின்றதாம். அதனால் அது மாதிரியான ஒரு மாற்றம் தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்து ஏற்பட தொடங்கியுள்ளது, மெதுவாக சுழல்வது என்பது. எனவே இதனால் அச்சம் கொள்ள தேவையில்லை, உலகம் மாறப்போவதும் இல்லை என்று அறிவியல் எமக்கு புரிதலை ஏற்படுத்தி உள்ளது. எனவே யாரும் இதை இதனால் அச்சம் கொள்ள தேவையில்லை. சில வேளை காந்தப்புலத்தில் சில மாற்றங்கள் ஏற்படுத்தலாம் ஏற்படலாம், ஆனாலும் அது பெரிய அளவில் மனித வாழ்க்கையை பாதிக்காது, நெகட்டிவாக பாதிக்காது என்றுதான் கூறுகின்றனர் விஞ்ஞானிகள். எனவே இந்த இனக்கோர் என்பது சுமார் எவ்வளவு விட்டமுடையது என்றால் ஆயிரத்தி இருநூத்தி இருபது, அதாவது மொத்தமாக இது பூமியின் ஆக அந்த ஆக மையப்பகுதியில் தான் காணப்படுகிறது. ஆயிரத்தி இருநூத்தி இருபது கிலோமீட்டர்கள் விட்டம் கொண்டதாகும். இதன் சுழற்சி வேகம் சாதாரணமாக எமது பூமியின் சுழற்சி மேலே உள்ள மேலே உள்ள பூமியின் சுழற்சி பாகத்தை விட கிரஸ்ட் எனப்படும் பாகம்தான் மேலே உள்ள பாகம் என்று கண்டோம். அதன் அதனை விட இது இப்பொழுது இந்த இனக்கோர் என்பதன் சுழற்சி வேகம் மெதுவாகி கொண்டு வருகின்றது. இதனால் காந்தப்புலம் சற்று பாதிக்கப்படலாம். ஏனென்றால் இனக்கோர் தான் காந்தப்புலத்தை ஏற்படுத்துகின்றது. அடுத்தது நிலநடுக்கம் சில வேளை கூடலாம் என்று கூறுகிறார்கள். ஒரு நாளின் நீளம் ஒரு நாளின் நீளம் கூடி குறையலாம் என்று கூறுகிறார்கள். என என்றாலும் பொதுவாக பார்த்தால் இது ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை பூமியின் வாழ்க்கையில் ஏற்படுத்தாது. பூமியின் வாழ்க்கையை அழிப்பதற்கோ அல்லது மனிதர்களது சாதாரண வாழ்க்கையை பாதிப்பதற்கான ஒரு காரணமாகவோ இது அமையாது என்றுதான் இப்பொழுதோ விஞ்ஞானிகள் எமக்கு கூறியுள்ளார்கள். எனவே வீணாக யாரும் பயப்பட தேவையில்லை என்ற நியூஸ் இப்பொழுது வந்துள்ளது. எனவே இந்த வீடியோ உங்களுக்கு என்ன கொண்டு வந்தது என்றால், இனக்கோர் எனப்படும் பூமியின் அந்த உள் மைய கருவானது எவ்வாறு அதன் வே வேகத்தை வேக சுழற்சியை இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து மாற்றிக்கொண்டுள்ளது, அதாவது குறைத்து கொண்டுள்ளது. அதனால் ஏதாவது ஆபத்துகள் ஏற்படுமா, அது ஏன் ஏற்படுகின்றது என்ற பல காரணங்களையும் நாம் ஆராய்ந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்கள், அடுத்தது லைக் பண்ணுங்கள், அடுத்தது கமெண்ட் பண்ணுங்கள். இந்த எமது சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு வழங்கி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப நன்றி. இது மாதிரியான புத்தம் புதிய சயின்டிஃபிக் அப்டேட்களை தொடர்ந்தும் நான் தமிழில் இந்த சேனலில் வழங்கி கொண்டு தான் இருப்போம். எனவே தொடர்ந்து எம்முடன் இணைந்திருங்க.